ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெங்காய சட்னியும் ராகி தோசையும் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் 6 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் புளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் எடுத்துக்கணும். ஒரு தவா வச்சுட்டு அதில் எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு நல்லா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கிட்ட பிறகு ஒரு தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி வச்சுட்டு தாளிக்க ஒரு கரண்டி வச்சு கொஞ்சம் கடுகு, எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, உளுந்து, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டுக்கணும். போட்டுட்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போடணும். கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிக்கணும். தாளிச்சிட்டு நம்ம சட்னி ஊற்றிட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு ஊற்றினோடனே சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ராகி மாவை நைட்டே நான் கரைச்சி வச்சுருக்கேன். அரைச்ச மாவே நான் ஒரு டம்ளர் கரைச்சி வச்சுருக்கேன். உளுந்து கொஞ்சம் ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா மாவாகும். அதனால் நான் ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் உளுந்தை. இப்போ மிக்சியில் அரைக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா அரைச்சி மாவு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவில் நம்ம அரைச்ச உளுந்தா கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கணும். கரைச்சிட்டு அதை புளிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ உளுந்து போட்டு கரைக்கிறோமோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் தோசை. ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு அது நல்லா ஹீட்டான உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க தோசை மாவு எடுத்து ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா ரோஸ்ட்டு மாதிரியே வரும் தோசை ஊற்றுறதுக்கு. ஊற்றின பிறகு திருப்பி போடணும். நல்லா வெந்த பிறகு நம்ம தட்டில் போட்டு நம்ம அரைச்ச வெங்காய சட்னி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ராகி தோசை வெங்காய சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.